ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாரி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீமத் பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் இரண்டு. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் பதினெட்டு. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர்வாளியின் இந்த ஜடவுடல் அழியப்போவது உறுதி. எனவே பரதகுல தோன்றலை போரிடுவாயாக. பொருளுரை: ஜட உடலின் இயற்கை அழியக்கூடியதாகும். இஃது உடனேயே அழியலாம் அல்லது நூறு வருடங்களுக்கு பின் அழியலாம். காலம் மட்டுமே மாறுபடலாம். காலவரையின்றி அதனை பாதுகாப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஆத்மாவோ எதிரியால் பார்க்கக்கூட இயலாதபடி மிகவும் சிறியது. அது கொல்லப்படுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்டபடி அதன் அளவை எவ்வாறு கணக்கிடுவது என்று கூட எவருக்கும் எக்கருத்தும் இல்லை. அந்த அளவிற்கு ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளது. எனவே இரு வகையில் பார்த்தாலும் கவலைக்கு இடமில்லை. ஏனெனில் உயிர்வாளியை கொல்ல முடியாது. ஜட உடலை நாம் விரும்பும் காலம் வரை காப்பாற்ற நிரந்தரமாக பாதுகாக்க இயலாது. பூர்ண ஆத்மாவின் நுண்ணிய துகளான ஜீவாத்மா தனது செயல்களுக்கு ஏற்ப இந்த ஜட உடலை ஜட உடலை பெறுகிறான். எனவே அவன் அறநெறிகளை பின்பற்றுவது அவசியம். பரம ஒளியின் அம்சம் என்பதால் உயிர்வாளியும் ஒளியே என்று வேதாந்த சூத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. கதிரவனின் ஒளி அண்டம் முழுவதையும் பாதுகாப்பதைப் போல ஆத்மாவின் ஒளி இந்த ஜடவுடலை பாதுகாக்கின்றது. ஜீவாத்மா இந்த ஜடவுடலை விட்டு அகன்ற உடனேயே உடல் சீரழிய தொடங்குகிறது. எனவே உடலை பாதுகாப்பது ஜீவாத்மாவே. வெறும் உடல் முக்கியத்துவமற்றது. ஜடப்பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டாம் என்றும் போரிடும்படியும் அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். பதம் பத்தொன்பது.
மொழிபெயர்ப்பு: ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. பொருளுரை: உயிர்வாளியின் உடலை கொடிய ஆயுதம் ஆயுதங்களை கொண்டு தாக்கும் போதும் உடலினுள் இருக்கும் ஜீவாத்மா கொல்லப்படுவதில்லை என்பதை அறிய வேண்டும். எவ்வித ஜட ஆயுதத்தாலும் கொல்ல முடியாதபடி ஆன்மீக ஆத்மா மிகவும் சிறியது. இது பின்வரும் ஸ்லோகங்களில் தெளிவு பெறும். ஆத்மாவின் உண்மை நிலை ஆன்மீகமயமானது என்பதால் அது கொல்லப்படக்கூடியதன்று. கொல்லப்படுவது அல்லது கொல்லப்படுவதாக நினைக்கப்படுவது உடல் மட்டுமே. இருப்பினும் இக்கருத்து உடலை கொல்வதை எவ்விதத்திலும் அங்கீகரிக்கவில்லை. மாஹிம்ஸ்யாத் சர்வபூதானி, எவருக்கும் ஒருபோதும் தீங்கு செய்யாதே என்பது வேத வாக்கியம். ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிக மிருகவதையை ஊக்குவிப்பதும் அல்ல. அதிகாரமின்றி கொலை செய்வது வெறுக்கத்தக்கதும் நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்கு உரியதும் ஆகும். அர்ஜுனனோ தர்மத்தின் அடிப்படையில் போரில் ஈடுபட்டுள்ளான், மனம் போன போக்கில் அல்ல. பதம் இருபது. மொழிபெயர்ப்பு: ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. பொருளுரை: பரமாத்மாவின் சிறிய அணு போன்ற நுண்ணிய பகுதியும் குணத்தால் அவரை போன்றது. உடல் மாற்றமடைகின்றது, ஜீவாத்மாவோ மாற்றமடைவதில்லை. சில சமயங்களில் ஆத்மா நிலையானது, கூடஸ்தா என்று அழைக்கப்படுகின்றது. உடல் ஆறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது. தாயின் உடலிலுள்ள கருப்பையிலிருந்து அது பிறவி எடுத்து சில காலம் தங் சில காலம் தங்கி வளர்ந்து சில பலன்களை உற்பத்தி செய்து படிப்படியாக தேய்ந்து கடைசியில் உணர்வற்று மறைந்து போகின்றது. இருப்பினும் ஆத்மா இத்தகைய மாற்றங்களுக்கு உட்படுவதில்லை. ஆத்மா பிறப் ஆத்மா பிறப்பது கிடையாது. இருப்பினும் அவன் உடலை ஏற்பதால் அவ்வுடல் பிறக்கின்றது. ஆத்மா அங்கே பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. பிறப்புள்ள எதற்கும் மரணமும் உண்டு.
ஆத்மா பிறப்பற்றவன் என்பதால் அவனுக்கு இறந்த, நிகழ், எதிர்காலங்களும் கிடையாது. அவன் நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். அதாவது அவன் தோன்றியதா தோன்றியதாக நாம் சரித சரித்திரத்தில் எங்கும் காண முடியாது. ஆனால் உடல் சார்ந்த எண்ணத்தில் மூழ்கியுள்ள மக்கள் ஆத்மாவிற்கும் பிறப்பு மற்றும் வரலாற்றினை கேட்கின்றனர். உடல் முதுமை அடைவதைப் போல ஆத்மா ஒருபோதும் முதுமை அடைவதில்லை. எனவேதான் முதியோன் என்று அழைக்கப்படுபவனும் அடு அழைக்கப்படுபவனும் கூட தனது குழந்தை பருவம் அல்லது இளமையில் இருந்தே அதே உணர்வை உணர்கிறான். உடலின் மாற்றங்கள் ஆத்மாவை பாதிப்பதில்லை. ஒரு மரத்தை போன்றோ மற்ற எந்த ஜட பொருளை போன்றோ ஆத்மா சீரழிவதில்லை. ஆத்மாவினால் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களும் கிடையாது. உடலின் உற்பத்தி பொருள்களான குழந்தைகள் வெவ்வேறு ஆத்மாக்களே. உடலை ஏற்றுக்கொண்டுள்ளதால் ஒரு குறிப்பிட்ட மனிதனின் குழந்தைகளாக தோன்றுகின்றனர். ஆத்மா இருப்பதால் தான் உடல் வளர்கின்றது. ஆனால் ஆத்மாவிற்கு சந்ததியோ மாற்றமோ இல்லவே இல்லை. எனவே ஆத்மா உடலின் ஆறுவித மாற்றங்களிலிருந்து விடுபட்டதாகும். கட உபனிஷத்திலும் ஒன்று இரண்டு பதினெட்டில் இதே போன்ற ஒரு செய்யுளை காண்கிறோம். நான் இதன் பொருளும் விளக்கமும் கீதையில் உள்ளதை போன்றதே யாகும். அறிவு நிரம்பியவன் என்னும் பொருள்படக்கூடிய விபாஷ்டித் என்னும் ஒரு சொல் மட்டுமே இங்கு விசேஷமாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஆத்மா எப்போதும் அறிவும் உணர்வும் நிரம்பியவன். எனவே உணர்வே ஆத்மாவின் அறிகுறியாகும். இதயத்தினுள் அமைந்துள்ள ஆத்மாவை ஒருவனால் காண முடியாவிட்டாலும் உணர்வு இருப்பதன் மூலமாக ஆத்மா இருப்பதை எளிமையாக புரிந்து கொள்ளலாம். சில சமயம் மேக கூட்டத்தாலோ வேறு ஏதேனும் காரணத்தாலோ வானிலிருக்கும் சூரியனை நம்மால் காண முடிவதில்லை. இருப்பினும் அதன் ஒளி எப்பொழுதும் இருப்பதால் அது பகல் நேரம் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். விடிய காலையில் வானில் சற்று ஒளி தோன்றியவுடன் சூரியன் வானில் இருப்பதை நாம் உணர்கிறோம். அது அதுபோல் எல்லா உடல்களிலும் மனிதனோ மிருகமோ ஏதாவது ஒரு வகையில் உணர்வு காணப்படுவதால் ஆத்மாவின் இருப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் ஆத்மாவின் இந்த உணர்வு பரமனின் உணர்விலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் பரமனின் உன்னத உணர்வு இறந்த, நிகழ் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பூரண அறிவுடையதாகும். தனி ஜீவாத்மாவின் உணர்வு மறதி உடையது. அவன் தனது உண்மையான இயற்கையை மறந்திருக்கும் போது கிருஷ்ணரின் உயர்ந்த உபதேசங்களிலிருந்து தெளிவும் அறிவும் பெறுகிறான். ஆனால் கிருஷ்ணர் அத்தகைய மறதியுள்ள ஆத்மா அல்ல.
அவர் மறதி உடையவராக இருந்தால் கீதையில் உள்ள அவரது அறிவுரைகள் பயனற்றதாகும். ஆத்மா இருவகைப்படும். ஒன்று நுண்ணிய துகளை போன்ற ஆத்மா அல்லது அணு ஆத்மா, மற்றது பரமாத்மா அல்லது விபு ஆத்மா. இதுவும் பின்வருமாறு கட உபனிஷத்தில் ஒன்று இரண்டு இருபதில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பரமாத்மா, அணு ஆத்மா அல்லது ஜீவாத்மா இருவருமே உடல் எனப்படும் ஒரே மரத்தில் ஒரே இதயத்தில் தான் வசிக்கின்றனர். எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் கவலைகளிலிருந்து விடுபட்டவன் மட்டுமே பரமாத்மாவின் கருணையால் ஆத்மாவின் புகழை புரிந்து கொள்ள முடியும். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்கப்படுவதைப் போல கிருஷ்ணரே பரமாத்மாவுக்கு மூலமாவார். அணு ஆத்மாவான அர்ஜுனன் தன் உண்மை இயல்பை மறந்த நிலையில் உள்ளான். எனவே கிருஷ்ணராலோ அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாலோ அல்லது ஆன்மீக குருவாலோ அவன் தெளிவடைய வேண்டும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.